Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோடில் மீனா முத்துவை ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே தான் போக போகிறேன்னு ஃபஸ்ட்டே சொல்ல மாட்டேயா நீ அப்படின்னு கேட்குறாரு முத்து. இப்போ சொல்லிட்டேன்ல வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த கோவிலில் நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இந்த கோவிலில் புருஷன் பொண்டாட்டியை தூக்கிட்டு சன்னிதானம் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னது இது பழனி படிக்கட்டு மாதிரி போயிட்டே இருக்கு, என்னால உன்னை தூக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உங்களுக்கு கார் திருப்பி கிடைக்கணும், நீங்கள் எப்போதுமே முன்னாடி மாதிரி பிஸியாக கார் ஓட்டணும்னு நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், அது நடந்துருச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இந்த வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. வேறு வழி இல்லாமல் முத்துமே இப்போது மீனாவை தூக்கிட்டு அந்த படியில் ஏறி போயிட்டுருக்கிறாரு. வீட்டில் மளிகை ஜாமான் பில்லு ஏன் இவ்வளோ அதிகமாக வருதுன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, 10 கிலோ அரிசி கூட சாப்பிடுவ போல நீ அப்படின்னு கிண்டலாக பேசிட்டு வர்றாரு. வாய் பேசாமல் அமைதியா வா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. கோவில் ஐயர் வராரு, உங்களால் தூக்க முடியலன்னா கூட இறக்கி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. கணவன் மனைவிக்கு இடையில எவ்வளோ அன்பு இருக்குதோ அவ்வளோ படிக்கட்டு தான் ஏற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். முத்துவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ மீனாவை சன்னிதானம் வரைக்கும் தூக்கிட்டே வந்துடுறாரு. ரொம்ப வேர்த்து போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா தொடச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே திரும்பி பார்க்குறாரு முத்து. அங்கே பார்த்தா ஒரு ஹஸ்பண்ட் அவரோட ஒய்ஃபை மறுபடியும் தூக்கிட்டு கீழே இறங்குறாரு. என்ன மீனா நீ தூக்கிட்டு மேலே வந்தால் போதும் தான் சொன்னால் இப்போ திருப்பி கீழே இறங்கணும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. பொண்டாட்டியை மேலே படிக்கட்டில் தூக்கிட்டு வந்தால் 50% தான் நம்ம நினச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மீதி 50% நம்ம கீழே தூக்கிட்டு போனால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட ஒய்ஃப் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, ஓ பொண்டாட்டி மாதிரி இருந்தாங்கன்னா 10 தடவை கூட தூக்கிட்டு வரலாம், ஆனால் இங்கே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. முத்து சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நீ வேண்டுதல் வச்சுக்க கூடாதுன்னு தான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த தடவை நான் வேண்டுதல் வைக்கிற மாதிரி நிலைமை வந்துச்சு அப்படின்னா நீ என்னை தூக்கிட்டு மலை ஏறணும்னு வேண்டிக்க போறேன் பாரு, அப்பதான் உனக்கு என் கஷ்டம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. ஒரு வழியா முத்து இப்போ மீனாவோட வேண்டுதலை நிறைவேற்றிடுறாங்க. மீனாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததா முத்து வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. பார்வதிக்கு கால் பண்றேன்டா, சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா மனோஜ்ட்ட. ஃப்ளைட் மோட் போட்டுட்டு எடுத்து விட்டா கிடைச்சிடுமா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். இவ்வளோ அறிவாளியா இருக்கிற அப்புறம் உனக்கு எதுக்குடா வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. நான் என்ன பண்றதுமா, எல்லாரும் என்னை விட அறிவு கம்மியால இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மனோஜ். எனக்கு செலவுக்கு பணம் வேணுமா குடுமா அப்படின்னு கேட்கிறாரு மனோஜ். வேலை தேடி 4 இடத்துக்கு போகணும்லமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. விஜயா சொல்றாங்க, உங்க அப்பா கொடுத்த பென்ஷன் காசை கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கிறேன், அதை வேணா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிம்மா நான் இப்போ வேலைக்கு கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். என்ன வேலைக்கா போக போற, பார்க்கு பீச்சு தானே சுத்த போற அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அம்மா கொஞ்சம் அமைதியா பேசுமா, அவ பார்லர் கிளம்பிட்டு இருக்கிறா, அவ காதுல விழ போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மனோஜ். எனக்கும் அந்த பயமா தாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. மனோஜ் இப்போ ரூம்குள்ள வராரு. அங்க ரோகிணி கிளம்பிட்டு இருக்கிறாங்க. நான் ஆட்டோவில் போகிற வழியில் உன்னை ட்ராப் பண்ணிட்டு போட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். எல்லாம் வேணா, உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. நான் எப்போ வேணா போகலாம், எப்போ வேணா வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். உண்மையாகவே மனோஜ் வேலைக்கு தான் போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு, உன்னோட வேலை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல, டெய்லி டெய்லி புது புது ஆட்களை மீட் பண்ணுவல்ல அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. ஆமாம் ஆமாம், சில நேரம் குழந்தைகளை கூட கூப்பிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். குழந்தைகளை கூட்டிகிட்டு வருவாங்களா அப்படின்னு ரோகிணி சந்தேகமாக கேட்குறாங்க. ஐயோ உளறிட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ்.
கார் வாங்க வரப்ப குடும்பத்தோட வருவாங்கல்ல, அப்போ குழந்தைகளும் கூட வருவாங்கல்ல, அதை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு மனோஜ். குடிக்க கொஞ்சம் தண்ணி மட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. தண்ணி எடுக்கிறதுக்காக மனோஜ் இப்போ வெளியில் போகிறாரு. அவர் வந்து பார்க்குறப்ப ரோகிணியோட ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு. அவர் அட்டன் பண்ணுறாரு. ஆனால் அந்த வசீகரன் தான் கால் பண்ணியிருக்கிறாரு. மனோஜோட வாய்ஸ் கேட்டதும் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. யாரோ ஃபோன் பண்ணாங்க, அட்டன் பண்ணி பேசினா கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். சிக்னல் இல்லாமல் கட்டாயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. மனோஜ் இப்போ கிளம்பி வெளியில போறாரு. மறுபடியும் ஃபோன் கால் வருது. அந்த பிஏ தான் மறுபடியும் கால் பண்றாரு. நான் உன்னோட தாய் மாமா வசீகரன் பேசுறேன் அப்படின்னு நக்கலா சொல்றாரு. எனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. நீதாம்மா என்னோட ஏடிஎம் மிஷின், எனக்கு 50,000 ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா என்ன கொடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்குறாரு அவரு. நானே கையில் பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உன் புருஷன் தான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறான்ல, கை நிறைய சம்பாதிக்க தானே செய்வார் அப்படின்னு சொல்கிறார் அவர். நீ எனக்கு பணம் கொடுக்கலன்னா உன்னை பற்றின எல்லா உண்மையும் உன் புருஷன் வேலை பார்க்குற இடத்துல போய் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. பணத்தை நான் எங்கே வந்து வாங்கிக்கிறது அப்படின்னு அந்த பிஏ கேட்குறாரு. வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. வீட்டுக்குலாம் ஒன்று நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. ஒரு இடத்த சொல்லி அந்த இடத்துல இருக்கிற பார்க்குக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு அந்த பிஏ. வேற வழி இல்லாமல் ரோகிணியுமே இப்போ சம்மதிக்கிறாங்க. அநேகமாக அது மனோஜ் டெய்லி போய் உட்காந்துட்டு இருக்கிற பார்க்காக தான் இருக்க போகுது. ரோகிணிட்ட மனோஜ் மாட்ட போறாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.